Peacemakers of Christo.
நீ தேவனை அறியாவிட்டாலும் தேவன் உன்னை முழுவதுமாக அறிந்திருக்கிறார் என்பதை அறிந்தாயா? யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 48வது வசனத்துல, நத்தனியேல் என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழுகிறோம் ஆண்டவரே. நீர் வல்லவர், நல்லவர், கிருபையுள்ளவர் சுவாமி. ஏசப்பா, மனிதனுடைய அறிவெல்லாம் முட்டாளான அறிவு ஆண்டவரே, அது வீணான அறிவு ஆண்டவரே, அது பயனற்ற அறிவு சுவாமி. ஏசப்பா, இது அழிந்து போகும் அறிவு ஆண்டவரே. அப்பா, இந்த அறிவு நடந்ததை பற்றி ஆண்டவரே தியானிக்கிற அறிவு ஆண்டவரே, நடக்க போகிறதை பற்றி அறிந்த அறிவு உன்னுடைய அறிவு ஆண்டவரே. அப்பா, என் எதிர்காலத்தை கணக்கிட்டு வைத்திருப்பது உன்னுடைய அறிவு ஆண்டவரே. ஏசப்பா, உன்னுடைய அறிவு, உன்னுடைய ஞானம் பெரியது ஆண்டவரே. அது இந்த உலகத்தை சார்ந்தது மட்டுமல்ல ஆண்டவரே, வானுலகையும் சார்ந்த அறிவு ஆண்டவரே. ஒரு மனிதன் ஆண்டவரே வாழ்க்கையில அறிவில்லாமல் முன்னேறவே முடியாத ஆண்டவரே. அவன் எப்படிப்பட்ட மகானாக நிர்ணயிக்கப்படுகிறானோ அவனுடைய அறிவின் நிமித்தம்தான் சுவாமி. ஏசப்பா, அறிவு இருந்தால்தான் ஒரு மனிதன் மதிக்கப்படுகிறான், இல்லை என்றால் மிதிக்கப்படுகிறான் சுவாமி. ஏசப்பா, இந்த உலக மக்கள் போற்றுகிறது ஆண்டவரே, இந்த உலகத்தை சார்ந்த அறிவை வைத்திருக்கிறவர்களை இந்த உலகம் போற்றுகிறது. ஆனால் ஆண்டவரே, உலகையும் விண்ணுலகையும் பரலோகத்தை பற்றி, பாவங்களை பற்றி, புண்ணியங்களை பற்றி, எதிர்காலங்களை பற்றி அறிந்தவர் ஒரு சிலர் தான் சுவாமி. ஏசப்பா, அந்த ஞானத்தை எங்களுக்கு அருளும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிலிப்பு நத்தனியேலை அழைப்பதற்கு முன்பதாகவே நீர் நத்தனியேலை பற்றி அறிந்திருந்தீர் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே, என் தாயின் கர்ப்ப வயிற்றிலே ஆண்டவரே நான் வருவதற்கு முன்பதாகவே நீர் என்னை அறிந்திருந்தீர் ஆண்டவரே. நான் பள்ளிக்கூடம் சேர்றதுக்கு முன்பதாகவே நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. அப்பா, நான் படிக்க முன்பதாகவே எனக்கு எவ்வளவு ஞானம் இருக்க போகிறது என்பதை நீர் அறிந்தீர் சுவாமி. ஏசப்பா, எனக்கு திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே என் கணவன் என் மனைவி எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்பதை நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. வீடு கட்ட முன்பதாகவே வீடு இல்லை என்று தெரிந்தோ ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை அறிந்திருந்தீர் சுவாமி.
ஆம் ஆண்டவரே, ஏசப்பா எனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா என்று நீர் அறிந்தவர் ஆண்டவரே. எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்பதை நீர் அறிந்தவர் ஆண்டவரே. நான் வாழ்க்கையில பாஸ் ஆவேனா ஆக மாட்டேனா என்பதை நீர் அறிந்தவர் ஆண்டவரே. நான் கணவனோடு இருப்பேனா இருக்க மாட்டேனா, மனைவியோடு இருப்பேனா இருக்க மாட்டேனா என்பதை நீர் அறிந்தவர் ஆண்டவரே. என் தாய் தந்தையர்கள் என்னோடு இருப்பார்களா இருக்க மாட்டார்களா என்பதை நீர் அறிந்தவர் ஆண்டவரே. ஆண்டவரே, தொடக்கம் முதல் இந்நாள் வரை என் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்க போகிறது என்பதை நீர் அறிந்தவர் ஐயா. ஆண்டவரே, நான் கஷ்டத்திலும் வேதனையிலும் துக்கத்திலும் மரணத்திலும் நோயிலும் ஆண்டவரே ஏழ்மையிலும் இருக்க போகிறனா இல்லையா என்பதை நீர் அறிந்தவர் ஆண்டவரே. நன்றி சுவாமி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. இயேசுவே ராஜாதி ராஜாவே, என்னுடைய அன்றாட சூழ்நிலைகளை முழுவதுமாக அறிந்த தேவன் நீர் சுவாமி. அப்பா, இருந்த போதிலும் என்னுடைய தற்பெருமையின் நிமித்தம், என்னுடைய அறிவின் நிமித்தம் ஊரெல்லாம் சுத்தி திரிஞ்ச ஆண்டவரே, அங்கேயும் இங்கேயும் ஓடுனே ஆண்டவரே, அங்க நிம்மதி கிடைக்கும் இங்க நிம்மதி கிடைக்கணும் ஓடுனே ஆண்டவரே. அப்பா, அதெல்லாம் நிம்மதி கொடுக்கல ஆண்டவரே. ஏசப்பா, என்னுடைய அறிவெல்லாம் வீணான அறிவு என்று இன்று நான் உணர்ந்திருக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, இயேசுவே, உம்முடைய அறிவை நான் பற்றி கொள்ளணும் ஐயா, உமக்குள்ளாய் நான் வரணும் ஆண்டவரே. இயேசுவே, என் அறிவை பயன்படுத்தி இன்று பாதாள குழிக்குள்ளாய் விழுந்து கிடக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, எழ முடியாமல் விழுந்து கிடக்கிறேன் ஐயா, திக்கற்றவனாக விழுந்து கிடக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, எந்த காரியங்கள் செய்தாலும் ஆண்டவரே நஷ்டம் ஐயா, கஷ்டம் ஆண்டவரே, கடன்கள் ஆண்டவரே. ஆண்டவரே ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்பா. ஆண்டவரே என்னால வாழ முடியலப்பா, என்னால ஆண்டவரே பேச முடியல ஆண்டவரே, என்னால ஒண்ணுமே செய்ய முடியலை அப்பா. உன் பிள்ளைகளை காணும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உன் பிள்ளைகளை காணும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. தெய்வமே, இந்த அவல நிலையிலிருந்து எங்களை ஆண்டவரே நீர் எழுப்பி விடுங்க ஆண்டவரே. அப்பா, ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டீர் ஐயா? நான் விழ போறேன்னு உனக்கு தெரியும் அல்லவா? நான் மடிய போகிறேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? ஆண்டவரே, நான் அவமானப்பட போகிறேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? பிரச்சனைகள் வரப்போகிறதுன்னு தெரியும் அல்லவா? என்னால போராட முடியாதுன்னு உனக்கு தெரியும் அல்லவா? ஏன் ஆண்டவரே என்னை கைவிட்டீர் ஐயா? இன்று ஆண்டவரே இருள் அறைக்குள்ளா இருக்கிறேன் ஆண்டவரே, வெளியில வர முடியாம தவிக்கிறேன் சுவாமி. ஏசப்பா என்னை காத்தருளும் ஐயா. தெய்வமே என்னை காத்தருளும் ஆண்டவரே. ஆரோக்கிய தாயே உன் பிள்ளைகளை காத்தருளும் ஐயா.
அப்பா, எங்களை அறிந்த தேவன் நீர்தான் ஐயா. எங்களை முழுவதுமாக அறிந்தவர் நீர் ஆண்டவரே. என் பாவங்களை ஆண்டவரே நினையாதீர் சுவாமி. என் பாவங்களை மறந்து போங்க ஆண்டவரே. என் பாவங்களை மன்னித்து போடுங்க ஆண்டவரே. 7 முறை அல்ல, 77 முறை ஆண்டவரே நீர் மன்னியும் என்று கூறின தெய்வம் அல்லவா? என் பாவங்களை மன்னியும் ஐயா. இயேசுவே, என் தெய்வ கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, காருண்ய தெய்வமே, உன் பிள்ளைகளை மன்னியுங்க ஆண்டவரே. இவர்கள் ஆண்டவரே அறிந்தோ அறியாமலோ செய்த எல்லா பாவங்களையும் மன்னிங்க ஆண்டவரே. இப்ப ஆண்டவரே வாழ முடியாமல் தவிக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. சாக போலாம் என்று நினைக்கிற உன் பிள்ளைகளை கண்ணோக்கும் ஐயா. ஐயோ, என்னால இனிமேல் முன்னேறவே முடியாது, என் நிலை அவ்வளவுதான் என்று, என் நோய் அவ்வளவுதான் என்று, என்னை கொல்ல போகிறது என்று நினைக்கிற உன் பிள்ளைகள் மீது கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. ஐயோ வேலை கிடைக்காது, ஐயோ குழந்தை பிறக்காது, ஐயோ கடன் தீராது, என் வாழ்க்கையில நான் முன்னேறவே மாட்டேன் என்று நினைக்கிற உன் பிள்ளைகள் மீது மனமிறங்கும் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை அறிந்த தேவன் நீர்தான் ஐயா. இந்த பிள்ளைகளுக்கு நிஜமான தகப்பன் நீர்தான் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்கிற ஒரே தேவன் நீர்தான் ஆண்டவரே. ஏசப்பா, இப்பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்துவீர், வாழ வைப்பீர், இவர்களை என்னாலும் கண்காணிப்பீர் என்று முன்னதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், சட்டை, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் பேரால, உங்கள் குடும்பத்து பேரால 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.